الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், வஸ்தௌசு பின் நிசாஇ கைரன், பெண்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என உங்களுக்கு நான் உபதேசிப்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஃபஇன்னஹுன்ன குலிக்ன மின் திலா, ஏனெனில் பெண்கள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டுள்ளார்கள். அந்த எலும்பை நேராக்கலாம், நிமிர்த்தி விடலாம் என்று நீங்கள் நினைத்தால் அதை உடைத்து விடுவீர்கள். ஆகவே அந்த எலும்பு கோணலாக இருக்கும், அதே கோணலோடு நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். ஆக இந்த ஹதீஸின் அடிப்படையில் ஒரு பெண், ஒரு மனைவி எல்லா விதத்திலும் ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டு, ஒரு கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. மாறாக அதை எதிர்பார்க்க கூடாது. எல்லா விதத்திலும் எல்லா விஷயத்திலும் நான் எதிர்பார்த்த மாதிரி தான் என்னுடைய மனைவி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது சொல்ல போனால் முட்டாள்தனம். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிவிட்டார்கள், பெண்கள் உடைய ஃபித்ரத்திலேயே அவர்களுடைய இயல்பிலேயே அந்த கோணல் இருக்கிறது. என்னதான் மார்க்கம் அறிந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, என்னதான் குர்ஆன் ஹதீஸ் அறிந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அஹ்லாக் உள்ள பெண்ணாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக சில விஷயங்களில் சாதாரண ஒரு விஷயமாக இருக்கும், சின்ன விஷயம் இருக்கும், ஆனால் புரிந்து கொள்ள மாட்டார்கள். காரணம், அது அவர்களுடைய இயல்பு, அல்லாஹ் அப்படிதான் படைத்திருக்கிறான். இல்லை, எல்லா விஷயத்திலும் சரியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது சாத்தியம் இல்லை. அதை தான் ரசூல் அவர்கள் உதாரணமாக சொன்னார்கள், அந்த விலா எலும்பு கோணலாக இருக்கும். இல்லை, இந்த எலும்பு நேராக இருக்க வேண்டும் என்று நாம் முயற்சி செய்தால் என்னாகும்? எலும்பே உடைந்து விடும், அதை நேராக்க முடியாது. ஆகவே எப்படி அந்த இயல்பு அந்த பெண்களிடம் இருக்கிறதோ, இயன்றவரை அவர்களுக்கு உபதேசம் செய்து அதை சரி செய்ய முயற்சி செய்து வாழ வேண்டும். அதை அந்த எலும்பை சரி செய்துதான் நான் வாழ வேண்டும் என்று விரும்பினால் அது சாத்தியம் கிடையாது என்பதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். பெரும்பாலும் சமூகத்திலே பரவலாக மக்களுடைய சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், கணவன் மனைவி வாழும் பொழுது மனைவி அட்ஜஸ்ட் செய்ய வேண்டும், அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து செய்து வாழ வேண்டும் என்று பரவலாக மக்கள் யோசிப்பார்கள். ஆனால் இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறது? கணவன் என்ன செய்ய வேண்டும்? மனைவி எல்லா விதத்திலும் சரியாக இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது, இருக்க மாட்டாள். கணவன் தான் என்ன செய்ய வேண்டும்? அட்ஜஸ்ட் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. சொல்ல போனால் இரண்டு பேரும் என்ன செய்ய வேண்டும்? சில சமயம் கணவன், சில சமயம் மனைவி. அபு தர்தா என்கிற ஒரு சஹாபி அவர்கள் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறார்கள், உம்மு தர்தாவை பார்த்து, நான் சில சமயம் கோபப்பட்டால் நீ அதை பொறுத்துக்கொள், அதற்கு ரியாக்ஷன் செய்யாதே, சண்டையிடாதே. நீ கோபப்பட்டால் நான் என்ன செய்வேன்? அந்த நேரத்தில் நான் கோபப்படுவதை தவிர்த்துக் கொள்வேன், நான் பொறுமையாக இருப்பேன். இப்படி செய்தால் தான் வாழ முடியும் என்று உபதேசம் செய்கிறார். இப்படிதான் இருக்க வேண்டும். ஆனால் பரவலாக மக்களுடைய சிந்தனையில் மனைவி தான் அட்ஜஸ்ட் செய்ய வேண்டும், மனைவி தான் அட்ஜஸ்ட் செய்ய வேண்டும் என்று பரவலாக மக்கள் இப்படி நினைக்கிறார்கள். அப்படி கிடையாது. மனைவியும் அட்ஜஸ்ட் செய்வாள். அதே நேரத்தில் மனைவி செய்யக்கூடிய சில தவறுகள், சில விஷயங்களை சொன்னால் புரிந்து கொள்ள மாட்டாள், ஏற்றுக்கொள்ள மாட்டாள், மாறு செய்வாள். அந்த சமயத்திலே குறிப்பாக அது மார்க்கம் தொடர்பான விஷயம் இல்லை, உலகம் சார்ந்த ஒரு விஷயம், உலகம் சார்ந்த ஒரு விவகாரம் என்று சொன்னால் அதில் கணவரும் என்ன செய்ய வேண்டும், இறங்கி போக வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இடையில் என்ன ஆகும், சில சமயம் சண்டை வந்துவிடும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் மீது கோபமாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க ரீதியாகவோ அல்லது உலக ரீதியாகவோ ஏதாவது தப்பு செய்வாரா, ஏதாவது அநீதி இழைப்பாரா? இருந்தாலும் பாருங்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தன்னுடைய கணவர் ரசூல் மீது கிடையாது, கணவர் மீது என்னது கோபம். ஆக இந்த குணம் என்பது பெண்களுடைய படைப்பில் இருக்கிறது, அதை மாற்ற முடியாது என்கிற அந்த சிந்தனையோடு ஆண்கள் என்ன செய்விடும், சில சமயம் கணவர் சொல்லக்கூடிய பேச்சை மனைவி எடுத்துக்கொள்ளவில்லை, மாறு செய்கிறார் என்று சொன்னால், குறிப்பாக அது மார்க்கம் தொடர்பான விஷயம் இல்லை, அது உலகம் சார்ந்த ஒரு விவகாரம் என்று சொன்னால் சரி, புரிய வைக்க முடியாது. இதே நிலையில் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துவிட வேண்டும். ஆகவேதான் அல்லாஹ் குர்ஆனிலே பெண்களோடு மனைவிமார்களோடு நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே உங்களில் சிறந்தவர் யாரெனில் யார் தன்னுடைய மனைவிக்கு ஒரு சிறந்த கணவராக இருக்கிறாரோ அவரே சமூகத்தில் மிக சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெண்களோடு நல்ல விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணவராக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் மனைவி விஷயத்திலே நன்மையான விதத்தில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.